அரங்கரும் அடியேனும். ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பேதமை. ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். பல நூல்களை கற்றும் கல்வியின் பயனால் செய்ய தகுந்ததை செய்யத்தகாததை அறிந்தும் அறிந்தவற்றை பிறருக்கு பயன்பட எடுத்து கூறியும் வாழ்பவர் தன்மனம் மாத்திரம் அடக்கத் தெரியாதவர் அறிவில்லாதவனைப் போல அறிவற்றவர் வேறு எவரும் இருக்க இயலாது. பிறரது பேச்சுக்கும் ஏச்சுக்கும் எந்தவித உணர்ச்சியும் காட்டாத மனமுடையவரே அறிவுடையவர் என்ற ஆறுமுகப் பெருமானே. கற்றால் அறிவை கொடுக்கும் அறிவு அனுபவத்தை கொடுக்க வேண்டும். அறிவின் அனுபவம் அடக்கமாக இருக்க வேண்டும். கல்வியும் அறிவும் தனது அடக்கத்திற்கு பயன்படாத போது இவ்விரண்டும் இருந்தும் பயனில்லை என்கின்றார் தெய்வ புலவர் திருவள்ளுவ பெருமான். தெளிவான அறிவை பெறாதவர்கள் பேதமை எனலாம். ஆனால் அறிவை பெற்றிருந்தும் அதன்படி வாழாதவர்கள் பேதையர்களை விட பேதையராவார். எந்த காலகட்டத்திலும் எந்த நிலையிலும் சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற தனது அனுபவத்தை வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியதால் இன்றும் காந்தியை மகாத்மாவாகவும் தேசத்தின் தந்தையாகவும் கர்ம யோகியாகவும் திகழ்கின்றார். அதுபோல நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் தான் இதுவரை கற்ற ஞான அறிவினால் தனது அனுபவத்தின் உச்சமாக இருக்கும் தர்மத்தையும் சைவ நெறியும் தனது வாழ்நாளில் லட்சியமாக நோக்கமாக வாழ்ந்து காட்டினார். சூட்சமமாக இருந்து வழிநடத்தி கொண்டுள்ளார். ஓதுதல் என்பது மன மொழி மெய்கள் அடங்குதல் என்பதற்காகவே. இறை நாமத்தையோ மகான்கள் ஞானிகளின் திருநாமத்தையோ ஓதுவதன் பயன் நமது மனம் அடங்க வேண்டும், உண்மையில் ஒடுங்க வேண்டும். நமது மனத்திற்கும் ஐம்புலன்களுக்கும் அடக்கமும் ஒடுக்கமும் இல்லை என்றால் பேதமை நம்மை ஆட்கொண்டு விடும். பெருமானே ஆசானாக நமக்கு வந்து மாணாக்கனாக நம்மனை அறநெறி ஆட்படுத்தி நல்வழிப்படுத்தியது நாம் பெற்ற பேரின்பமே. அவரிடத்தே கொண்ட உறவும் அவ்வுறவினால் ஏற்படும் உணர்வுமே நம்மை இறையறிவு பெறுவதற்கும் அவ்விறைவிடத்தே இருக்கும் பேரின்பத்தை அடைந்து பிறவி அறுப்பதற்கும் துணை நிற்கும் என்று உணர முடிகிறது. பெரும் மாற்றத்தை நிகழ்த்தப் போவது உண்மை. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.